இன்று இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை பத்து முப்பது தொடக்கம் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது தொடக்கம் ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி தொடக்கம் பத்து முப்பது மணி வரை. மேஷம், குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். அரசாங்க விஷயம் சாதகமாக முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களது புதிய முயற்சிகளை அதிகாரி பாராட்டுவார். தொட்டது துலங்கும் நாள். ரிஷபம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்கக் கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புதுமை படைக்கும் நாள். மிதுனம், பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். கடகம், பேச்சில் முதிர்ச்சி தெரியும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பூர்வீக சொத்து பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்தோடு புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் திறமையை கண்டு மேலதிகாரி வியப்பார். விவாதங்களில் வெற்றி பெறும் நாள். சிம்மம், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகு இளமை கூடும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். பழுதான மின்னணு சாதனங்களை மாற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சி தங்கும் நாள். கன்னி, ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டி வரும். இதை முதலில் முடிப்பதா அதை முதலில் முடிப்பதா என்ற ஒரு குழப்பம் இருக்கும். விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். சிலர் உதவுவதைப் போல உபத்திரவம் தருவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் அவ்வப்போது டென்ஷன் ஆவீர்கள். பொறுமை தேவைப்படும் நாள். துலாம், கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். சகோதர வகையில் மனத்தாங்கல் வரும். வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிகம், திட்டமிட்டபடி காரியங்கள் கைகூடும். பிள்ளைகள் உங்கள் மனங்கோணாமல் நடந்து கொள்வார்கள். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிறப்பான நாள். தனுசு. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆடை ஆபரணம் வந்து சேரும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மகரம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியம் தருவார்கள். புதிய பாதை தெரியும் நாள். கும்பம். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் சிக்கலான சவாலான காரியங்களையெல்லாம் கையில் எடுத்துக் கொண்டிருக்காதீர்கள். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். மீனம். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். நன்மை கிட்டும் நாள்.